சரித்திரம் படைத்த வகையிலே தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நடைபெற்ற அத்தனை தேர்தலும் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தலைமையில் உள்ள கூட்டணி தொடர்ந்து வெற்றியினை பெற்று வருகிறது. இந்த முறை நாற்பது தொகுதியிலும் எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் தலைமையில் இருந்த கூட்டணி வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய சாதனை இந்திய அளவிலே நாங்கள் ப- படைத்திருக்கிறார்கள். அப்ப தமிழ் தமிழ் தமிழிசை யாருங்க? அவன் தமிழிசை சவுந்தரராஜன் யாருங்க? அவங்க எங்கேருந்து வந்தாங்க? அப்புறம் ஜெயக்குமார் பையன் நின்னார் ஜெயவர்தன், அவரு யாருங்க? ஏங்க, அதாவது வேண்டுமென்றே மக்கள் உண்மையான பாஜக பிரச்சாரமே உண்மை மக்கள் பிரச்சனையை பற்றி பேசாமல் திசை திருப்பி தேவையற்ற பிரச்சனை விஷயங்களை பேசுவதுதான் அவர்கள். கடந்த மூன்று ஆண்டு காலத்திலே தமிழகத்தை தலை சிறந்த மாநிலமாக உருவாக்கியவர் யார் என்றால் எங்கள் தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின். கடந்த மூன்று ஆண்டு எங்கள் தலைவர் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் அமைந்த அரசின் சாதனைக்காக மக்கள் தந்த பெரும் ஆதரவுக்கு நான் முதலில் என் மத்திய சென்னை மக்களுக்கு, வாக்காளர் மக்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரித்திரம் படைத்த வகையிலே தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நடைபெற்ற அத்தனை தேர்தலும் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தலைமையில் உள்ள கூட்டணி தொடர்ந்து வெற்றியினை பெற்று வருகிறது. அதுவும் பார்த்தீங்கன்றால் முதல் முறையாக கடந்த பாராளுமன்ற தேர்தல் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலே நமது திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றது. தொடர்ந்து இந்த முறை, போன முறை சென்ற முறை ஒரு தொகுதியை எங்களை கைவிட்டது. ஆனால் இந்த முறை நாற்பது தொகுதியிலும் எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் தலைமையில் இருந்த கூட்டணி வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய சாதனை இந்திய அளவிலே நாங்கள் ப- படைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் தலைவர் மீதும் எங்கள் கழகத்தின் மீது உள்ள நம்பிக்கைக்கு எங்கள் ம- மனமார்ந்த நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் எங்கள் எங்களுக்கு எங்கள் மத்திய சென்னை தொகுதிக்கு முன்னேற்றத்திற்கு தொடர்ந்து நாங்கள் பணியாற்றிடுவோம். ஏற்கனவே சொன்னது போல் என்றால் மத்திய சென்னையிலே குறிப்பாக போக்குவரத்து நெரிசல் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதை தீர்ப்பதற்காக ஏற்கனவே முதல்வர் அவர்கள் தலைமை செயலாளர் தலைமையிலே ஒரு குழுவை வைத்து இன்று பார்த்தீங்கன்றால் முதல் முறையாக சிக்னல் இல்லா அண்ணா சாலையை நாம் பார்த்திருக்கின்றோம். மேலும் பல புதிய பாலங்கள், மேம்பாலங்கள் வர இருக்கிறது, பறக்கும் சாலைகள் திட்டங்கள் வர இருக்கிறது. இதனால் சென்னையிலே, குறிப்பாக மத்திய சென்னையிலே போக்குவரத்து நெரிசல் குறையும். அதே போல் பார்த்தீங்கன்றால் தொடர்ந்து எனது மேம்பாட்டு நிதியின் மூலமாக முதல் முறையாக இது பார்த்தீங்கன்னா நடை மேம்பாலம், அதே போல் அண்ணா சதுக்கத்திலே பேருந்து நிலையம் என்று பல திட்டம் பண்ணிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மக்கள் பயன்படுகிற அதே போல் ஆமா, அதே போல் பார்த்தீர்கள் என்றால் எங்கள் சூளைமேட்டிலே மக்கள் எளிதாக கடவுளுக்காக ஒரு பாலத்தை வந்து கட்டி கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து மக்கள் பயன்படுகிற வகையிலே இது பார்த்தீர்கள் என்றால் இந்த மத்திய சென்னையிலே இரண்டு எங்களுக்கு இரண்டு எனக்கு எங்களுக்கு இரண்டு மாவட்ட செயலாளர்கள், குறிப்பாக பார்த்தீர்கள் எங்கள் அமைச்சர் திரு பி கே சேகர் பாபு அவர்களுக்கும் மற்ற மாவட்ட செயலர் திரு சிற்றரசு அவர்களுக்கும், அதே போல் எங்கள் பிரச்சாரத்திலே குறிப்பாக ஸ்டார் பிரச்சாரம் யார் என்றால் எங்கள் இளைஞரணி செயலாளர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை விளையாட்டு அமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியினை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேசிய அளவுல பாஜக மீண்டும் மூன்றாவது முறையா ஆட்சி சூழல் உருவாகியிருக்கு.
தமிழகத்திலே ஜூன் நான்கு பிறகு திமுகவே இருக்காது, திராவிட கட்சிகளே இருக்காது என்று சொன்னாரா? வாய்க்கையே பேசினார்களா? அது நீங்க கேட்டீங்களே, அதுக்குதான் கேள்வி கேட்டீங்களா? நாங்கள் ஜனநாயக முறையில அது நாகரிகமான அரசியலை நாங்கள் செய்தோம். தரக்குறைவாக நாங்கள் எங்குமே வாதங்களை நாங்கள் வைக்கவில்லை. மக்கள் பிரச்சனைகளை நாங்கள் எடுத்துக்கூறி மக்களுக்கு தீர்வினை காண்கிற பிரச்சனையை பேசினோம். அதனால்தான் மக்கள் எங்கள் தலைவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் மிகப்பெரிய வாய்ப்பினை தந்துள்ளார்கள். அதை பற்றி நாளைய நடக்குகின்ற இந்திய கூட்டணி கூட்டத்திலே கலந்து ஆலோசித்த பிறகு முடிவெடுப்பார்கள்.
தமிழகத்துல ஒரு இடத்துல கூட பாஜக வெற்றி பெறாது.
அவங்க வந்து தமிழகத்துல குடும்ப ஆட்சியே இருக்காது, ஒழிப்போம் சொல்றாங்க.
அதாவது
திராவிட கட்சிகள் இருக்காதுன்னு சொல்றாங்க.
அவங்க அப்ப தமிழ் தமிழ் தமிழிசை யாருங்க? அவன் தமிழிசை சவுந்தரராஜன் யாருங்க? அவங்க எங்கேருந்து வந்தாங்க? அப்புறம் ஜெயக்குமார் பையன் நின்னார் ஜெயவர்தன், அவரை யாருங்க? ஏங்க, அதாவது வேண்டுமென்றே மக்கள் உண்மையான பாஜக பிரச்சாரமே உண்மை மக்கள் பிரச்சனையை பற்றி பேசாமல் திசை திருப்பி தேவையற்ற மற்ற விஷயங்களை பேசுவதுதான் அவர்கள் பழக்கம். இன்று மக்கள் தெளிவான முறையிலே என்ன சொல்றாங்க, நீங்கள் வேண்டாம், எங்களுக்கு மு க ஸ்டாலின் தலைமையுள்ள கூட்டணி தான் வேண்டும் என்று தெளிவாக கொடுத்திருக்காங்க. அது காரணம், கடந்த மூன்று ஆண்டு காலத்திலே தமிழகத்தை தலை சிறந்த மாநிலமாக உருவாக்கியவர் யார் என்றால் எங்கள் தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின்.
எதிர்கட்சி
பாஜக வெற்றி பெறாமல் இருக்கலாம், இருந்தாலும் ஒரு சில தொகுதி குறிப்பா எங்க தொகுதியில கூட இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. பல இடங்கள்ல இரண்டாம் இடம் பிடிச்சிருக்காங்க, அதிக வாக்கு பெற்றிருக்கதா பாக்குறோம். இது வளர்ச்சியா பார்க்கலாமா தமிழகத்துல பாஜக?
ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரத்துக்குள்ளே நாங்கள் சொல்லியிருந்தோம், அதாவது அஇஅதிமுகவும் பாஜகவும் இடையே ஒரு கள்ள தொடர்பு, கள்ள கூட்டணி இருக்குது. பார்த்தீங்கன்றால் இங்கே இப்ப இங்கே சொன்னேன், மீண்டும் அவங்களுக்கு இணைந்து இரண்டு கட்சிகளும் இணைந்து வேலை செய்துதான் செய்கிறார்கள். ஆக எங்களை பொறுத்தவரை எங்களை பொறுத்தவரை இரண்டாவது வந்தது அஇஅதிமுக தான்.
மத்திய தொகுதியில பிரச்சாரம் பண்ணும்போது எதிர்கட்சிலாம் வந்து நீங்க தொகுதி பக்கம் வராது, கொடுத்த வாக்கை நிறைவேற்றான்னு சொன்னாங்க. தொடர்ந்து நீங்க வெற்றி பெற்றீங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது மக்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்து முதல் வெள்ள தண்ணீர் பிரச்சனை வந்த முதல் வெள்ளத்தின் முதல் முதலாக நின்றவர்கள் யார் என்றால் திமுக காரர்கள் தான், எங்கள் அமைச்சர் பெருமக்கள் தான், எங்கள் முதலமைச்சர் தான், எங்கள் கழகத்தலைவர் நாங்கள் தான். அதனால்தான் இன்று மக்கள் எங்களுக்கு இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே பெரிய வெற்றியினை தருகிறார்கள்.
நன்றி நன்றி.